இதை பாருங்கப்பா, இந்த மாதவன் தன் பொண்டாட்டி உமாவோட இந்த கிராமத்தில் வாழ்றது உங்களுக்கெல்லாம் சம்மதம் தானே?
என்னது பொண்டாட்டியா? இவங்களா? எனக்கா? ஐயா, இவங்க பொண்டாட்டி இல்லைங்க.
ஏண்டா விடிய விடிய ராமாயணம் கேட்டுட்டு விடிஞ்ச பிறகு சீதைக்கு ராம சித்தப்பான்னு சொன்னானா, அந்த மாதிரி இருக்கிற உன் கதை.
நான் தெரியாம தான் கேக்குறேன், இத்தனை நேரம் யார் வீட்டு நாயதான் நீ பேசிட்டு இருந்த?
அவங்க என்னமா பேசிட்டு இருக்காங்க, நீங்க பாட்டுக்கு பேசாம இருந்தா எப்படி? என்ன பத்தி நீங்க அவங்க கிட்ட எதுவுமே சொல்லலையா?
என்னங்க வாங்க போங்கன்னு கூப்பிட்டுட்டு இருக்கீங்க? எப்பவும் போல நீ வா போன்னு கூப்பிடுங்க. புருஷன் பொண்டாட்டிக்குள்ள எதுக்குங்க மரியாதை?
என்னது பொண்டாட்டியா? நீயா? ஓ, கதை இப்படி போகுதா? கதாசிரியருக்கே கதையா? திருநெல்வேலிக்கே அல்வாவா? திருப்பதிக்கே லட்டா? தலைவரே, கதை என்ன தெரியுமோ? இவன் என் பொண்டாட்டியே இல்ல.
இப்படி சொல்லுவேன்னு ஏற்கனவே இந்த அம்மா சொல்லியாச்சு. வேற ஏதாவது கதை இருந்தா சொல்லு.
இந்த கதைக்கு காரணம் அந்த ஐநூறு ரூபாய் தான்.
அந்த கதையும் எங்களுக்கு தெரியும்.
எல்லா கதைகளும் தெரிஞ்சுமா இவளை என் பொண்டாட்டின்னு சொல்றீங்க? இவ என் பொண்டாட்டியே இல்ல, என் பொண்டாட்டியே இல்ல, என் பொண்டாட்டியே இல்ல, பொண்டாட்டியே இல்ல.
ஏண்டா இதே ஏன்டா பஸ்ல சொன்ன?
உனக்கு தெரியுமா?
தெரியுமாவா? பஸ்ல பாடா படுத்திட்டானே. புருஷனும் பொண்டாட்டியும் நான் வந்த பஸ்ல வந்தாங்க. புட்டிப்பால்ல இருந்து குழந்தைக்கு ஜட்டி மாற்ற வரைக்கும் பஸ்ல குடும்பமே நடத்தினாங்க இவங்க.
ஐநூறு ரூபாயில பாக்கிய இவங்க எடுத்து வந்துட்டாங்கல்ல, அதை சொல்ல மறந்துட்டீங்களே.
தலைவரே, பையன் விவரமா தான் பேசுறான். நடக்கிற டைப்ப கொஞ்சம் மாத்துனா சரியா போ.
நல்லா தான் நடந்துட்டு இருந்தேன் தலைவரை, சைக்கிள் இருந்து கீழே விழுந்துட்டேனா நட கொஞ்சம் மாறி போய்.
என்ன கிறுக்க நாட்டம் பேசிட்டு இருக்கான்?
அவனா கிறுக்க நம்மளையெல்லாம் கிறுக்கனாக்கிட்டு இருக்கான்.
நடந்ததெல்லாம் வச்சு பார்க்கும்போது
தீர்ப்பு சொல்றாங்க கேளுங்க.
ஏற்கனவே இந்த பஞ்சாயத்துல முடிவு செய்த மாதிரி இந்த பொண்ணு உமா தன் புருஷனை இந்த பஞ்சாயத்து முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திடுச்சு. ஆகையினால இன்னிலிருந்து இந்த கிராமத்துல அவ புருஷனோட வந்து தங்கறதுக்கு இந்த பஞ்சாயத்து முடிவு செய்யுது.
இல்ல இல்ல, என் பொண்டாட்டி இல்ல, என் பொண்டாட்டி இல்ல.
ஐயோ, கீழே இறக்கி விடுங்க.
சச்ச சச்ச சச்ச, கொஞ்ச நாள் வீட்டுல இல்லைன்னா வீடு வீடாவே இல்ல.
மாட்டை விட்டுட்டானுங்க ஐயா, மாட்டை விட்டுட்டான்,
அக்கா நல்ல வேளை வந்தீங்க. அப்படி ஒரு அஞ்சு நிமிஷம் பாத்துக்கோங்க, எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு உடனே வாங்கிக்கிறேன்.
மாட்டை விட்டுட்டானுங்க ஐயா, வசமா மாட்டை விட்டுட்டாங்க, மாட்டை விட்டுட்டானுங்க ஐயா, வசமா மாட்டை விட்டுட்டாங்க.
மாட்டை விட்டுட்டா கழுத்தை விட்டுட்டாரு வாசல்ல நின்னு பேசக்கூடாது. உள்ள வரீங்களா இல்லையா?
மாட்டேன், நான் எதுக்கு உள்ள வரணும்? என் பணத்தை கொடுங்க, நான் கிளம்புறேன்.
உள்ள வர்றீங்களா இல்ல தலைவரை கூப்பிட்டுமா?
நானே வரேன், நானே வரேன்.
அப்படி வாங்க வழுக்கி.
என்னடா இது, கபால் என்ன பஞ்சாயத்துல புருஷன்னு சொல்லிட்டா? இதுல ஏதோ ஒரு வில்லங்க இருக்கு.
என்ன தனியா பைத்தியம் மாதிரி பேசிட்டு மச மச நிக்காம ஆளுக்கு ஒரு காரியமா பண்ணும். கை குழந்தையோட கஷ்டப்படுறாளே, இவ எப்படிடா சமாளிப்பான்னு கொஞ்சமாவது புத்தி வேண்டாம்?
ஆள் என்ன புருஷன்கிட்ட பேசுற மாதிரி பேசுற.
மறுபடியும் பேச ஆரம்பிச்சாச்சா? போங்க, அந்த சோரோரமா இருக்கிற சீமாரட் வந்து ரூம் எல்லாம் பெருக்கி விடுங்க. இந்த பாய் எடுத்து போடுங்க. குழந்தைய கொடுத்துருக்கேன், போய் வாங்கிட்டு வந்து பாயில போடுங்க. அப்பதான் மத்த காரியம் நடக்கும். ம் சீக்கிரம் சீக்கிரம், மச மச நிக்காதீங்க.
டேய் மாதவா, கதையில நீ தனித்தனியா எழுதின கேரக்டர்ஸ் எல்லாம் ஒன்னா பண்ண வேண்டியதா ஆயிடுச்சாடா. ஐயோ, நான் என்ன பண்ணுவேன், என்ன பண்ணுவேன்?
என்ன
சரி சரி சரி,
போறச்ச மிச்ச பணத்தை
திருப்பி கொடுத்துருவீங்கல்ல?
தர்றேன் தர்றேன், மொச மொச நிக்காம சீக்கிரமா பெருக்கி விடுங்க. பாலை வேற சூடு பண்ணும், குழந்தை வேற அழ ஆரம்பிச்சிடுவா. மொச மொச நிக்காதீங்க, போங்க.
எப்படி இருந்தனா எப்படி ஆயிட்டேன். சோதனை மேல் சோதனை, போதுமடா சாமி. பஸ்ஸில் விட்ட ஐநூறு ரூபா வாட்டி உதைக்குது. அதை எப்ப வாங்கி எப்ப நான் சாக போறது?
உமா, யார் இந்த பையன்? புதுசா இருக்க, வேலைக்கு சேர்த்திருக்கியா?
இல்லக்கா, இவரு என் வீட்டுக்காரரு.
பரவாயில்லையா, எனக்கு இன்னும் ஒண்ணு ஆச்சிருக்கே, ஒரு பிரயோஜனம் இல்ல. ஆஹ், இன்னும் பேசி என்ன போகுது?
இன்னும் அங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என்ன
பக்கத்துல கடை இருக்கு, சாம்பார்கார மாதிரி போய் காயெல்லாம் வாங்கிட்டு வாங்க.
சாமான் இருக்கு, காய், நானு வாடா.
மிச்ச காசு வேணுமா வேண்டாமா?
ஐயோ, அதுதான் ஓட விடுறேன்.
அந்த காலத்துல இருந்து இந்த பணம் எடுக்கல இல்ல.
உசுரே போனாலும் எடுக்க மாட்டேன், போங்க.
சாம்பாருக்கு ஆகிற மாதிரி காய் கொடுங்க.
என்ன காய் வேணும்?
மாப்பிளைக்கு முருங்கக்காய் விடு.
ஏதோ ஒண்ண கொடுத்து தொலைங்க. வெள்ளம் தின்னா ஒருத்தன், வேற சூப்பரா ஒருத்தன். நம்ம உடம்பு இப்படி ஆகி போச்சு.
இந்தாங்க.
என் போல பார்த்தா உங்களுக்கும் சிரிப்பா தான் இருக்கும். நீங்களா மிச்ச காசு கொடுங்க.
பாவம் அப்பாவியா இருக்குது.
பாக்குறக்கு அப்பாவி மாதிரி இருந்தாலும் மற்ற விஷயத்துல என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே. இவகிட்ட முறைச்ச பிரயோஜனம் இல்லை, பணிஞ்சு போய் தான் பணத்தை வாங்கணும்.
என்ன வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
ஆஹ் வாங்கிட்டு வந்தேன் வாங்கிட்டு வந்தேன். உள்ள வெந்நீர் கொதிக்குது, நான் வேணா இறக்கி வச்சுட்டுமா?
நானே சொல்லணும்னு நினைச்சேன்.
நீங்க சொல்லி நான் செய்யறது அவ்வளவு மரியாதை இல்ல.
ஆண்ட இங்கதானே வச்சேன். இங்கதானே அருவாமனை இருந்தது. எங்க அருவாமனை?
அதான் இங்க இருக்குல்ல.
நானே சொல்லணும்னு நினைச்சேன்.
நீங்க சொல்லி நான் செய்யறது அவ்வளவு மரியாதை இல்ல. என்ன அப்படி பாக்குறீங்க? காய்கறி விடுங்க, நறுக்கிறேன்.
பொடி பொடியா நறுக்கணும்.
தங்கள் சித்தம் எனது பாக்கியம்.
அது
பொடி பொடியா நறுக்க வச்சு என்ன பொடியை நாக்கிட்டியே கணேசா, என்ன பொடியை நாக்கிட்டியே கணேசா, என்ன மாட்ட விட்டுட்டியே கணேசா, என்ன மாட்ட விட்டுட்டியே. கதை எழுதிக்கிட்டு இருந்து என் கைய காய்கறி நறுக்க வச்சுட்டியே கணேசா, காய்கறி நறுக்க வச்சுட்டியே. ஐயோ கணேசா, உங்ககிட்ட சவால் விட்ட பாரு. எனக்கு இது வேணும், இதுக்கு வேலை வேணும். மாதவா பணிஞ்சு போடா, பணிஞ்சு போ, அப்பதான்டா பணத்தை வாங்க முடியும். காய் நிறுத்த முடிய போகுது, அடுத்த வாரம் என்னன்னு சொல்லுங்க.
என்ன அதிசயமா இருக்கு, எல்லாம் கேட்டு கேட்டு செய்றீங்க.
என்ன பண்றது, இல்லைன்னா உன்கிட்ட காசு வாங்க முடியாது.
அதான பார்த்தேன். ஆமா, கடைக்கு போனீங்களே, அங்க யாராவது உங்களை யாருன்னு கேட்டாங்களா?
அதான் கூட்டம் போட்டு பஞ்சாயத்தை கூட்டி எட்டு ஊருக்கு தெரிய முடியாது தீர்ப்பு சொல்லிட்டாங்களே, அப்புறம் என்ன கேக்குறது? இந்த காய் போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா?
போதும் நிறுத்துங்க. வெந்நீர் கொதிச்சிருச்சு, வெந்நீர் கொண்டு போய் வெளியே வைங்க. குழந்தைக்கு தண்ணி விடணும்.
வைக்கிறேன் வைக்கிறேன். அந்த ஐநூறு ரூபாயில மிச்சம் கொடுத்துருவீங்கல்ல?
நீங்க கேட்டு நான் கொடுத்துட்டா அவ்வளவு மரியாதையா இருக்காதுல்ல.
இப்படி கொடுங்க. ம் சரி சரி. அழகா
இதுதான் குடும்பத்துக்கு அழகு. அதை விட்டு போட்டு பொண்டாட்டி இல்ல குழந்தை இல்லைன்ட்டு.
வாங்கண்ணா.
பரமா சூப்பர்யா.
பா இந்தாங்கக்கா, குழந்தை கொஞ்சம் தொடச்சுடுங்க, இப்ப வந்துடுறேன்.
போதும் போதும் போதும். உட்கார, அப்படி சாப்பிடுவோம். நீ சாப்பிடு, நான் போட்டா
ம் போதும் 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 போதும், சாப்பிடுங்க.
கொஞ்சம். நான் ஒன்று கேட்பேன், நீங்கள் கோச்சிக்க மாட்டீங்களா?
என்ன சாப்பாடு நல்லா இல்லையா?
இல்லை, அதே நல்லா தான் இருக்கு. நாளைக்கு நான் ஊருக்கு போகணும்.
அந்த பண விஷயம் தானே, அந்த ஐநூறு ரூபாவோட மிச்சத்தை கண்டிப்பா தந்துடுறேன், போதுமா? இத கேட்டு கேட்டு எனக்கே புளிச்சு போச்சு. என் உசுரே போனாலும் அந்த பணத்தோட மிச்சத்தை நான் எடுக்கவே மாட்டேன்.
கோச்சிட்டிங்களா?
பேசாம சாப்பிடுங்க. என்கிட்ட இந்த பணத்தை தவிர வேற எதுவும் இல்லை. இருந்தாலும் நான் கை வைக்க மாட்டேன், சரியா?
கோச்சிட்டிங்களா?
உமா, குழந்தைக்கு உடம்பு அனலா கொதிக்குது, டாக்டர் கிட்ட போனோம்.
ஐயோ,
அபி, என்னடா ஆச்சு
இரு, வண்டியை கூட்டிட்டு வரேன்.
என்ன காச்சு?
உனக்கு? அபி, என்ன ஆச்சுடா?
இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்தா? அபி அபி
அபி, என்னடா? ஐயோ, கொதிக்குதே, என்ன என்ன பண்றது? அபி,
அபி,
கொதிக்குது மாதிரி இருக்குது. கொஞ்சம் நான் டவல் எடுத்து வந்துடுறேன். ஒன்னும் ஆயிடாது, ஒன்னும் ஆயிடாது, ஒன்னும் ஆயிடாது, ஒன்னும் ஆயிடாது. ஒன்னும் ஆகாடா, ஒண்ணு ஒன்னும் ஆகாதுங்க, ஒன்னும் ஆகாது.
கையில காசு, உடம்பு வேற அனலா கொதிக்குது.
டாக்டர்கிட்ட போலாங்க.
அபி, என்ன பண்ணுவேன்?
என்ன காசு தானே, ஏன் ஐநூறு ரூபாய் மிச்ச பணம் இருக்குல்ல, அதை எடுத்துட்டு வா சீக்கிரம். அபிக்கு இல்லாத பணமா அப்படின்னா எனக்கு உசுறு. சீக்கிரம் எடுத்துட்டு வாட பணத்தை. ஐயோ, கொதிக்குது இல்ல.
அதுல உங்க பணம் தான் இருக்கு.
ஏன் பணமா இருந்தா, யார் பணமா இருந்தா, குழந்தைக்கு இல்லாத பணம் எதுக்கு நமக்கு? என்ன பாத்துட்டு கிளம்பு கிளம்பு.